எடுத்தியா? அனைவருக்கும் வணக்கம். பின்னாடி போமா கொஞ்சம். அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம நேரா படிமா அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் திருக்கோயில் 67ஆம் ஆண்டு ஆடி திருவிழா சீரும் சிறப்புமாக இங்கே நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த திருக்கோயில் இருக்கிற இடம் இரும்புலியூர் கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. நம்ம செல்லியம்மன் கோயில இருந்து ஒரு 3வது தெருவிலேயே அம்மன் கோயில் அமைந்திருக்கிறது. நம்ம இப்பதான் முதல் டைமா நம்ம வந்திருக்கோம். உண்மையிலேயே நம்மளுக்கு கிடைச்ச அன்பும் பேராதரவும் எப்படி எந்த வார்த்தைகளால சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ சூப்பரா இருக்கு. இப்போ வந்து கூழ் ஊத்திருக்காங்க, கீரை உருண்டை எல்லாமே வந்து கரகம் தூக்கி இந்த ஊர் முழுக்க ஊர்வலம் வந்து கங்கை கடல்ல சிங்காரிச்சு எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து நம்ம கோயில் பற்றி நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கோயிலுக்கு வாங்க. கோயில் வாசப்படல தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். எல்லாருக்குமே சொல்கிறது தான், உங்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் எல்லாருமே வேண்டிக்கிட்டோம். எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லோருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும்னு. நம்ம கோயிலுடைய பேர் அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் திருக்கோயில், இரும்புலியூர் கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயிலிருந்து ஒரு 3வது தெரு குறுக்கு தெருவுலேயே நம்ம கோயில் அமைந்திருக்கிறது. அம்மா நில்லுங்கம்மா ஒரு நிமிஷம். நம்மளை அழைச்சவங்க இந்த அம்மா தான். உண்மையிலேயே நேராக பாருங்க அங்கே வீடியோவை. அம்மாவுக்கு வந்து உண்மையிலேயே நம்ம மனசார நம்ம நன்றி சொல்கிறோம். உங்கள் கோயிலில் விழா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே பார்த்து தரிசனம் பண்ண அம்மாவை எங்கள் எல்லாருக்காகவும் நீங்கள் எங்களை அழைச்சதுக்கு மனசார நாங்கள் நன்றி சொல்கிறோம். இன்னும் மென்மேலும் கோயிலுக்கு நிறைய பேர் நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு வருவாங்க. வரவங்க நிச்சயமாக வேண்டிப்பாங்க. எங்களுக்கு அழைச்சதுக்கு ரொம்ப நன்றிம்மா. Thank you so much friends. இப்போ அம்மா தான் சாப்பிட்றோம்.
இரு சாப்பிடுங்க.
அம்மா எப்போவுமே நம்மளை வந்து பேர் ஆதரவு கொடுத்து நம்மளுக்கு அன்பு கொடுத்து நம்மளை வந்து கோயிலுக்கு அழைச்சவங்க இந்த அம்மா தான், செல்லியம்மன் கோயிலேருந்து. ஸோ அம்மாவை நீங்கள் பார்த்துக்கோங்க. அம்மா எப்போவுமே இந்த கோயிலில் இருப்பாங்க. நீங்கள் இரும்புலியூர் வந்தீங்கன்னா நம்ம துலுக்கானத்தம்மன் திருக்கோயிலை அவசியம் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போகணும். உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த அம்மா உங்களுக்கு நிறைவேற்றி வைப்பாங்க. 67ஆம் ஆண்டு ஆடி திருவிழா ஃப்ரெண்ட்ஸ். ஓம் சக்தி. ஆஃப் பண்ணுற. ஒரு.